குழந்தைகள் வீட்டில் இருக்கிறார்கள் என்றால் குழந்தைகளாக இருப்பதற்காகத்தான் இருக்கிறார்களே தவிர அவர்கள் வளர்ந்து பெரியவர்கள் ஆவதற்காக உங்கள் வீட்டிற்கு வரவில்லை. Let them be a children, just let them be. உங்களுக்கு சில விஷயங்கள் அவசரம் இருக்கலாம். எங்க அம்மா எப்போ பார்த்தாலும் எங்க கிட்ட கேட்பாங்க, எப்படா வளருவீங்க, எப்படா வளருவீங்க. இன்னைக்கு வளர்ந்து அஞ்சு பேரும் பறந்து போயிட்டோம். யாரும் வீட்டுக்கு சீக்கிரமா வர்றதில்லையேப்பா. ஏன் இதை இருபது வருஷத்துக்கு முன்னால சொல்றது? அஞ்சு பேரும் ஓடி வந்துட்டு இருந்தோம்ல வீட்டுக்கு. முடியாது. பெற்றோராக இருப்பது என்பது அவ்வளவு சுலபம் இல்லை. அது மிகப்பெரிய கடப்பாடு. If you give word. இன்னைக்கு நான் ஒரு விஷயம் சொல்லித்தரேன், இந்த குழந்தைகளை ஜெயிக்கணுமா நீங்க எந்த வாக்குறுதியும் தராதீங்க. விட்டமின் என் கொடுங்க. ரொம்ப கொடுத்துட்டீங்க. விட்டமின் எம் அதுல ரொம்ப வளர்ந்துருக்கு. விட்டமின் கே, விட்டமின் எம்ன்றது மணி, விட்டமின் கேங்கிறது கொழுப்பு. விட்டமின் என் கொடுங்க, நோ. அது இது வரைக்கும் பார்த்துச்சு, என் பக்கம் தானே பேசிட்டு இருந்த, திடீர்னு கலர் மாறுற. அதுவே நூறு தடவை கேட்டால் இருபத்தஞ்சு தடவை தான் கொடுக்குது. நான் என்ன சொல்றேன், நூறு தடவை கேட்டால் பத்து தடவை பார்க்கலான்னு சொல்லுங்க, தொண்ணூறு தடவை நோ சொல்லுங்க. ஏன் தெரியுமா பெற்றோர்களே, இந்த ஆசிரியை சொல்லுகிறேன், உங்கள் சகோதரி சொல்லுகிறேன், நீங்கள் நோ சொல்லி அந்த குழந்தைகளை வளர்க்கவில்லை என்றால் வெளியில் யாராவது நோ சொன்னால் அவர்களால் தாங்க முடியாது. நீங்கள் நோ சொல்லி வளர்க்க. ஆனால் அந்த நோ சொல்லுவதில் ஒரு பக்குவம் இருக்கட்டும், அவர்களுக்கான புரிதல் அதில் இருக்கட்டும். அரோகன்ஸ் இல்லாம அந்த நோவை சொல்லி பழகுங்கள். அவங்களுக்கு புரிய வைங்க. அவர்களுக்கு புரிய வைப்பது என்பது அவர்கள் சி போமா என்று சொல்லாமல் அந்த குழந்தையை தாங்கி பிடிக்கிற அந்த அந்த சூழலை அது வளர்த்துக் கொள்ளுங்கள். என்னுடைய குழந்தையை நான் அப்படித்தான் வளர்த்திருக்கிறேன். இன்றைக்கு நான் அப்படித்தான் வளர்த்திருக்கிறேன். அவனிடத்தில் நான் பார்த்து வியந்த பல விஷயங்கள் உண்டு. நான் ஓராவது படியில் இருப்பான், அவன் பதினெட்டாவது படியில் நின்று என்கிட்ட பேசுவான். பல அறிவார்ந்த விஷயங்கள். அவன் என்னை விட புத்திசாலி, அவன் என்னை விட லாஜிக், அவன் என்னை விட வார்த்தைகளில் கில்லாடி. ஆனாலும் அவனுக்கு நான் தாய். என்கிட்ட அவன் சொன்னான், I am twenty three, என் வேலையை நானே செய்யக்கூடாதா, நானே டிசிஷன் பண்ணக்கூடாதா? நான் ஒரே விஷயம் தான் சொன்னேன், நான் சம்பாதிக்கிறேன், நீ சாப்பிட்ற, நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும். நீ சம்பாதிச்சு நான் சாப்பிட்டா உன் சொல்ல நான் கேட்குறேன். ஜென்மத்தில் அந்த வார்த்தை எனக்கு வாய்க்காது. கடைசி உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் நானாகத்தான் இருப்பேன். I am a queen of my own. இது எனக்கும் என் மகனுக்கும் நடந்த கான்வர்சேஷன். நீ அம்மா தாயே தானே, பேச்ச கேளப்போ, அம்மா அப்பா பேச்ச கேளு. அம்மா அப்பா பேச்ச கேட்க வேண்டும் என்கின்ற கடப்பாடு அன்பினால் பெருங்கருணையினால் அந்த குழந்தைகள் போய் சேர்கின்ற அளவுக்கு நீங்க ஹீரோவா இருங்க. அவர்களுடைய வாழ்க்கையில் கிங்கா குயினா இருங்க. பாருங்க, நான் பெயர் சொல்ல விரும்பாத ஒரு மிகப்பெரிய சமூக செயற்பாட்டாளர், அவர் தொலைக்காட்சியில் நான் உட்கார்ந்திருக்கிற அந்த நிகழ்ச்சியில தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுல அவர் உட்கார்ந்து பேசுறார். இன்னைக்கு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த சொல்ல போட்டு பார்த்தீங்கன்னா அந்த சொல் வரும் உங்களுக்கு. நான் எவிடன்ஸோட சொல்றேன். அவர் மிகப்பெரிய சமூக செயற்பாட்டாளர். அவர் சொல்றார், நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போது நான் டென்த் ரேங்க் வாங்கினேன். அப்பா சொன்னார், ஃபர்ஸ்ட் த்ரீ ரேங்க்ஸ்ல வந்துருவியடா, ஏன் பத்தாவது ரேங்க்னு கேட்டார். நான் ஒன்றும் சொல்லலை. அடுத்த ஹாஃப் இயர்லியில் த்ரீ ரேங்க்ஸ்குள்ளே வந்துட்டேன்னா நீ என்ன கேட்குறியோ வாங்கி தரேன். அப்போ என்ன நாங்கள் கேட்போம், என் வயதில் என் வயதிலிருந்து ஒரு பத்து வயது குறைவாக இருக்கின்ற வரைக்குமான மக்கள் என்ன கேட்டிருப்போம்? ஸ்கெட்ச் பென், கலர் பென் எவ்வளோ கேட்போம்? நான் ரெண்டு தான் கேட்பேன், நான் ஒன்று தான் கேட்பேன். எனக்கு அடுத்த தலைமுறை ரெண்டு கேட்டிருக்கு, அதுக்கப்புறம் ஒரு பேக்கெட் கேட்கும், அவ்வளோதான்.
அவர் அந்த அந்த பையன் மூணு கேட்டிருக்கான். மூணு என்னென்ன கலர்னு கேட்டிருக்காரு. ரெட்டு, ப்ளூ, பச்சை. ஓகே வாங்கிட்டு வந்துரு நீ. சரி. அவன் ஹாஃப் இயர்லியில் தேர்ட் ரேங்க் வந்துட்டான். வீட்டுக்கு வந்து அப்பா வெளியூர் போயிருக்காரு. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்கான். அப்பா வரல. சனிக்கிழமை வரல. ஞாயிற்றுக்கிழமை லீவு வரல. திங்கக்கிழமை காலையில் போகணும். காலையில் எழுந்திரிச்சு யூனிஃபார்ம் மாட்டிட்டு அம்மாட்ட கொண்டு போய் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்கான். அம்மா வந்துருச்சடா ரிப்போர்ட்டு. வந்துருச்சுமா. ஏன்டா கொடுக்கல? அப்பாட்ட கொடுக்கணும்னு. போடா, அப்பா சொன்னாருடா, நீ வந்து ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொண்டு வந்து கொடுத்தேன்னா நீயா கேட்காத அவனா கொடுப்பான்னு சொல்லி சொன்னாருடா, வா அப்படின்னு உள்ளே கூட்டிட்டு போய் அதை அதை திறந்து கூட பார்க்கல அவங்க அம்மா. நீ இந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை கொடுத்தா இதை கொடுக்க சொன்னாருடான்னு சொல்லிட்டு கதவை திறந்து மூணு pencil, blue red and green, மூணு பென்சில் எடுத்து அவன் கையில கொடுத்துருக்காரு. அவர் சொல்றார், அப்பா என் மீது வைத்த நம்பிக்கையும் நான் அப்பாவின் மீது வைத்த நம்பிக்கையும் இன்றைக்கு நான் ஒரு சமூக செயற்பாட்டாளராக என்னை உருவாக்கி இருக்கிறதுன்னு சொல்றார். ட்ரஸ்ட் இருக்குல்லங்க, ட்ரஸ்ட் பில்டிங். நீங்க ஏதோ ஒரு காரியம் செய்வீர்கள், அது வேற ஏதோ ஒரு காரியத்தில் வந்து நிற்கும். பெற்றோரியம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. நீங்க கால் குழந்தை கீழே விழுந்துருச்சுன்னா எப்போ நீங்க நிலத்தை தட்டு தட்டி அடிக்கிறீர்களோ அப்பொழுதே அந்த குழந்தையின் ஆளுமையை நீங்கள் பறிக்கிறீர்கள். அந்த நிலத்தின் மீது எந்த தவறும் கிடையாது, நீ பார்த்து நடந்திருக்க வேண்டும் என்று அவனை எழுப்பி நிற்க வைத்து அவனை அழவிடாமல் அந்த அந்த சூழலை சந்திக்க வைக்கக்கூடிய பெற்றோர்கள் மிக குறைவு. நான் பார்த்திருக்கேங்க. எல்கேஜியில் என் பிள்ளைய கொண்டு போய் வித்யா மந்திர் ஸ்கூல்ல சேர்க்கிறேன். எந்த வித்யா மந்திர்னா லஸ் கார்னர்ல இருக்கிற Vidya Mandir. Great school, very great school. அந்த ஸ்கூல்ல குழந்தைக்கு அட்மிஷன் கிடைச்சதே பெருசு. கொண்டு போய் சேர்க்கிறேன். இருபது குழந்தைகள் இருக்காங்க கிளாஸ்ல. ஜன்னல்லேருந்து இன்னைக்கு பசுமையா ஞாபகம் இருக்கு. ஜன்னல்லேருந்து பார்க்குறேன். என் குழந்தைகிட்ட ஒரு பெரிய ஒரு சார்ட் கொடுத்து கிரையான்ஸ் கையில் கொடுத்தாங்க. அந்த கிரையானை எடுத்து என் குழந்தை ஏதோ வரைகிறான். அந்த வரையும் பொழுது பக்கத்தில் இருக்கிற குழந்தை அழுகுது. அந்த குழந்தைய பார்க்குறான் இவன். பார்த்துக்கிட்டே இருக்கான். ஏன்னா என் குழந்தைக்கு நான் அழ தெரியாது, நான் அழ வைக்க வைக்கவே இல்லை. நான் சொன்னால் அது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். என் குழந்தை வேணு கத்த அழ தெரியாது அவனுக்கு. ஊசி போட்டா கூட இப்படிதான் செய்வான். அவனை ஆக பெரிய அழுகையே அதுக்குள்ள நான் அடக்கிடுவேன். அவனை அழ வச்சதே இல்லை அவனை நான். அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த குழந்தைய பக்கத்துல அது ஓன்னு அழுது, அவனுக்கு வித்தியாசமா இருக்கு. பார்த்துக்கிட்டே இருந்தான். உள்ள இருந்து தப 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 தபன்னு அவங்க அம்மா வந்தாங்க. என்னடி என்னடின்னு கேட்குறாங்க. நான் ஜன்னல் இருந்து பார்த்துட்டே இருக்கேன். அவன் மிரள்றான் அவ்வளோ பெரிய சத்தத்துக்கு. என்னடி என்னடின்னு கேட்ட உடனே கிரையான் அப்படின்ட்டு அழுச்சு. அது கீழே எங்கேயோ போட்டுச்சு போல இருக்கு. ஒன்றும் செய்யலைங்க அந்த அம்மா. ஏன் பையன் கையில இருந்து பிடிங்கி அந்த குழந்தை கையில கொடுத்துருச்சுங்க. என் குழந்தை அந்த கிரையானை பறி கொடுத்துட்டு அப்படியே நிற்கிறான், அப்படியே பார்க்குறான். ஆச்சரியமா இருக்கு அவனுக்கு, இப்படியும் நடக்குமா இந்த உலகத்துலன்னு. அப்போதான் நான் வீட்டில் வந்த உடனே எங்கள் வீட்டில் சொன்னார், இது வரைக்கும் நீ அரவணைத்துக் கொண்டிருந்த குழந்தையை இப்போதான் சமூகத்திற்கு விட்டிருக்கிறாய். அவன் கற்றுக்கொள்ளட்டும் விடு. நீ எதுவும் போய் நடுவில் நின்று அவனுக்கு எந்த உதவியும் செய்யாது. அவன் நின்று வருவான். இன்னைக்கு கூட நான் லிஃப்ட்ல சொன்னேன். என் பையன் சொன்னாமே, அம்மி I may not be so brilliant and intelligent but I am smart, don't worry about me. அவன் சொன்னான், எல்எல்எம் படிக்கிறான், பிஎல்எல்பி ஆனர்ஸ் முடிச்சுட்டு எல்எல்எம் படிக்கிறான். He smart, எனக்கு அது போதுமானது. அவன் நல்லவனா இருக்கிறான், அவன் நல்லவனா இருக்கிறான் போதும். ஒரு பொண்ணு அவனுக்கு ஏதோ லெட்டர் எழுதியிருக்கு எயிட் ஸ்டாண்டர்ட்ல. என்னடா இப்படி எழுதியிருக்குது, அவனை விட்டுட்டு வந்துட்டியேனா. என்னிடத்தில் பேசக்கூட மாட்டேன் என்கிறீர்கள், என்னிடத்தில் நிற்கக்கூட நின்று ஒரு வார்த்தை என் கண்களை பார்த்து பேசினால் என்னெல்லாம் எழுதியிருக்கிறது. நேராக கொண்டு வந்து என்கிட்ட காட்டிட்டான்.
நான் சொன்னேன், என்னடா இதுமா, நான் பிளஸ் டூ படிக்கிறேன், அது எட்டாவது படிக்குதுமா, எட்டாவது படிக்கும்போது இதெல்லாம் எழுதுதுமா அது. சரிடா வேண்டாம் அப்படிலாம் எழுதாதேன்னு சொல்ல. இல்லம்மா அந்த குழந்தை எழுதி எழுதிருச்சுமா, நான் நின்று பேசினா அந்த பிள்ளைய நாளைக்கு கேலி பண்ணுவாங்க, நான் பிளஸ் டூ முடிச்சுட்டு போயிருவேம்மா, அவ இன்னும் அஞ்சு வருஷம் அந்த ஸ்கூல்ல படிக்கணும், அந்த குழந்தைக்கு ஒரு கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு நான் பேசுவான்னு சொன்னான் என் பையன். ஸோ நல்லா வளர்த்துருக்கேனா இல்லையா? நல்லா வளர்த்துருக்கேனா இல்லையா? ஆக குழந்தையினுடைய வளர்ப்பு என்பது என் தாய்மார்களே தந்தைமார்களே நம்முடைய சிறு அசைவிலும் நம் சொல்லிலும் இருக்கிறது. எப்படி அந்த குழந்தைகளை நாம் வளர்த்தெடுப்பது? ஆசிரியர்கள் எப்படி அந்த குழந்தைகளை பாதுகாப்பது? ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் எல்லோருக்கும் சொல்லுகிறேன் குழந்தைகளை. நான் இதை சொல்றது ரொம்ப நாபியிலிருந்து சொல்றேன், தாய் நான் அறம் பேசிக்கிறேன், உங்க கவனமா கேட்டுக்கோ என் பேச்ச. நீ வச்சிருக்கிறல்ல உடம்பு, உன்னோட இருக்கிற உடல், அது நீ ஏதோ இளமையா வளர்ந்து ஆளாகி வேறு ஏதோ பெண்ணையோ ஆணையோ திருமணம் செய்து கொண்டு நீங்கள் இரண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்வதற்காக வளர்த்தெடுக்கப்படவில்லை. அது யாருடைய உடல் தெரியுமா? நீ இன்பங்களை தவறாக அனுபவிக்க முடியாதபடிக்கு நீ கட்டுப்பாட்டில் இருந்து அந்த உடலை பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் அது உன் மனைவிக்கோ கணவனுக்கோ உன் பிள்ளைக்கானதோ இல்லை. அது யாருக்கானது என்றால், பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்தால அம்மா, வளர்த்து ஆளாக்குனார்ல அப்பா, அந்த அம்மா அப்பாக்குரியது அந்த உடல். அந்த உடலை மரியாதை செய், எங்கேயும் போய் அடிபட்டுட்டு வராத, அதுக்குள்ள எந்த ஒரு தவறான விஷயத்தையும் போட்டு நோய்வாய்ப்பட்டுடாத. எந்த அளவிற்கு நீ புனிதமாக உன் உடலை காக்கிறாயோ அந்த அளவிற்கு அந்த பெற்றோருக்கு நீ நன்றி செலுத்துகிறாய் என்று பொருள். அம்மா அப்பாவுக்கு அப்படிதான் நன்றி செலுத்த முடியும். உன் உடலை பாதுகாத்து மட்டும்தான் நன்றி செலுத்த முடியும். படிப்பெல்லாம் வந்துடும், இவங்க பாத்துக்குவாங்க, அதை ஃபெயிலாவெல்லாம் விட மாட்டாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் தானே மேடம், விட மாட்டாங்க. அதுல இருந்து ஜெயிக்கிறது எப்படின்னு தான். நீ உன் தாய் தந்தையருக்கு எதை தருகிறாய்? நான் ஒரு சின்ன விஷயத்தை சொல்றேன் சார், இன்னொரு ஒரு பத்து நிமிஷம் பேசலாம் சார், பேசலாமா? இன்னொரு பத்து நிமிஷம் மட்டும் அந்த குழந்தைகளுக்கு சொல், பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு சொல்றேன், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அதாவது இப்போ சொல்றது ஒரு வேளை புரியாம இருக்கலாம் உங்களுக்கு, பட் காதுல வாங்கி வச்சுக்கோ, வாங்கி வச்சுக்கோ. நான் ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கேன். இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல என்னை நீ வேறு ஒரு உயர்ந்த இடத்தில் நீ என்னை பார்ப்பாய். நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன். முதல்ல என்னுடைய லைஃப்பை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணது ஒரு பென்சிலில் தான் குழந்தைகளை. I was a P T teacher for L K G, U K G and fifth till fifth standard. Primary ஸ்கூலில் ஒரு பிடி டீச்சராக தான் நான் போனேன். இன்னைக்கு ஒரு பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய அகாடமிக் கவுன்சில் மெம்பர் சார் நான். நான் வந்து ஒரு காலேஜில் எனக்கு கீழே வந்து நாலு பேர் பிஹெச்டி பண்ணுறாங்க. ஒருத்தங்க சப்மிட் பண்ணிட்டான். I'm a guide. நான் பிஹெச்டியில் நான் நான் ஒரு கல்வியாளர். நான் நான் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கேன். இப்போ என் கையில் இருக்கக்கூடிய பென் கிரீன் பென், பென்சில்ல இருந்து நான் கிரீன் பென்னுக்கு வந்திருக்கேன். இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல என் கிரீன் பென்ல இருக்கக்கூடிய கிரீன் இங்குக்கான அதிகாரம் கூடும். நான் சைன் பண்ணும்போது இந்த ஃபைல்ல என் அதிகாரம் கூடும். என் தகுதியின் அடிப்படையில் நான் அதை பெறுகிறேன். நான் உங்க எல்லோருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிக்கிறேன். இன்னொரு அஞ்சு வருஷம் எடுத்துக்கோ, ஃபைவ் இயர்ஸ் செவன் இயர்ஸ் எடுத்துக்கோ. நான் ரிட்டையர் ஆகிறதுக்கு இன்னும் இருக்குது எனக்கு பத்து வருஷம் இருக்கு. வா, செவன் இயர்ஸ் கொடுக்குறேன் உனக்கு, வா.
ஒரு ஃபைல் இங்க இருக்கு, அனாந்தரத்துல இருக்கு, ஒரு ஃபைல் இருக்கு. இங்க ஒரு பென் இருக்கு, அது கிரீன் பென். ஃபைல் என் கையில இருக்க, கிரீன் பென் உன்கிட்ட இருக்க. கேபின் தட்டிட்டு உள்ள வந்துட்டு ஃபைல் நான் காட்ட நீ சைன் பண்ண போறியா? இல்ல. கிரீன் பென் என்கிட்ட இருக்க, ஃபைல் உன்கிட்ட இருக்க, கதவு தட்டி உள்ள வந்து என்கிட்ட சைன் வாங்க போறியா? நான் ஆசீர்வதிக்கிறேன், டீச்சர் தானே, ஆசீர்வதிக்கிறேன். ஃபைல் என்கிட்ட இருக்கட்டும், கிரீன் பென் உன்கிட்ட இருக்கட்டும், நான் உள்ளே வருகிறேன், நீ சைன் பண்ணு, நீ சைன் பண்ணு. அதற்காக தானே இந்த பயணம், அதற்காக தானே இந்த பேச்சு, இல்லையா? வா. எது உன்னை தடுக்கும்? நான் உன்னை கேட்கிறேன், எது உன்னை தடுக்கும்? பாய்ஸ் எல்லாம் இருக்கிறீங்க, பிளஸ் ஒன் பிளஸ் டூ இருக்கிறீங்க, நைன்த் டென்த் இருக்கிறீங்க, எது உன்னை தடுக்கும்? ஒன்று, நான் கிளியரா சொல்றேனே, போதை தடுக்கும், அல்லது காதல், பெண் ஆண், இந்த உணர்ச்சிகள், இது தடுக்கும். நான் இன்னைக்கு அறம் பேசுகிறேனா, ஒருபோதும் இந்த உடலுக்குள் போதை போவதற்கு அனுமதிக்காது. Say no. இன்னைக்கு நீ அதுக்கு நோ சொன்னனா நீ நாளைக்கு கிங். இன்னைக்கு நீ எஸ் சொன்னனா நாளைக்கு you are a victim. You are a victim. நீ விக்டிம் ஆறதுக்கு பிறக்கல குழந்தை. அதுக்காகவா இவ்வளவு பெரிய ஸ்கூல்ல இவ்வளவு பெரிய விஷயத்துல வந்து இதோ நான் பேசிக் கொண்டிருக்க, நான் நின்று பேச நீ உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு நிகழ்ந்து கொண்டிருக்க. No, never allow. Say no. இன்னைக்கு நோ சொல்ல பழகு. நீ ஏதாவது ஒண்ணு சிரிக்குதா உன்னை பார்த்து பார்த்து வச்சுக்கோ. அதுதான் வந்து சேரணும்னா வந்து சேரட்டும், பத்து வருஷம் போட்டும், வராது. நான் ஆசீர்வதிக்கிறேன், வராது. ஏன் தெரியுமா? இந்த வயசுல எடுக்கிற முடிவுகள் எப்பொழுதும் துணை நிற்பதே இல்லை. வாழ்க்கை மாறிக்கொண்டே போகும். இந்த வயசுல இந்த மாதிரி ஆண் பெண் எந்த முடிவும் எடுக்காத, காத்திரு. நீயா முடிவெடுத்தா போயிரும். கடவுள் கிட்ட கொடு, உனக்காக ஒன்று அங்கே தயாராக இருக்கும். அது உனக்காகவே வாழும், உனக்காகவே அன்பு செலுத்தும், உன்னையே அது நினைத்து கொண்டிருக்கும், உன்னை வந்து சேரும். அதனுடைய ஆசீர்வாதம் இருந்தால் வந்தா போவாது. கார்த்திகா மேடம் போவாதில்ல? பெருமாள் சார் போவாதில்ல? வந்தா போவாது. ஏனென்றால் இறை ஆசீர்வாதம் இருக்கு. இறை ஆசீர்வாதத்தோடு இருக்கக்கூடியதற்கு காத்திரு என் குழந்தைகளை, காத்திரு. எந்த ஒரு தவறான முடிவும் அவசர முடிவும் இந்த காலத்தில் எடுக்காம பழகிக்கொள். வாய்ப்பு உனக்கு வரும். வாய்ப்பு வருகின்ற பொழுதும் சேனோ பாத்துக்கலாம், அப்புறம் பாத்துக்கலாம், கடந்து போ, சிரி, மகிழ்ச்சியா இரு, கடந்து போ. Don't take any decision. நான் இப்படி இப்படி யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த ஒரு சொல் சொல்ற, ரொம்ப கவனமா கேட்டுக்கோ. வயது மீறி இதை புரிந்து கொள். ஏனென்றால் நான் உன் வயதில் இருக்கின்ற பொழுது எனக்கு இருந்த எக்ஸ்போஷரை விட உன் வயதில் இப்பொழுது நீ இருக்கிறாயே, உனக்கு எக்ஸ்போஷர் அதிகம். எனக்கு பல விஷயங்கள் உன் வயதில் தெரியாது. இந்த வயதில் உனக்கு தெரிவது கூட எனக்கு இந்த வயதில் தெரியாது. அந்த அளவுக்கு நீ எக்ஸ்போஷரோட இருக்கிறாய். அதனால் நான் இதை சொல்லுகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் சில வாய்ப்புகள் உன் கதவை தட்டுகின்ற பொழுது எதிர்த்து நின்றதை கேட்டு கடந்து போ. அந்த கடந்து போகின்ற பேராண்மை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் தான் அந்த கிரீன் பெண்ணை கையில எடுக்க முடியும்.
இல்லாதவர்களுக்கு ஃபைல் தான். இல்லைன்னா ஃபைல் வந்திருக்கு சார் அப்படின்னு கதவை திறந்து சொல்லிட்டு மூட வேண்டியதுதான். எதுவாக இருக்க விரும்புகிறாய்? ரெண்டு வார்த்தை இந்த அம்மா சொல்றேன், உன் டைரியில் போய் நீ எழுதி வைத்துக்கொள். இரண்டே சொற்கள் என் குழந்தைகளே, எங்க இருக்க விரும்புகிறாய், எதற்காக நினைவு கூறப்பட விரும்புகிறாய்? இங்க பார், நான் இன்னைக்கு மகரிஷி ஸ்கூல்ல எந்த அஜெண்டாவும் கிடையாது, வெறும் என் பேச்சு தான் அஜெண்டா. நான் எங்க நின்னுட்டு இருக்கிறேன் இன்னைக்கு? என் பயணம் என்ன? இங்கே வந்து நிறுத்தியது எது? நான் இங்க நிற்க விரும்புகிறேன், அதனால் நான் இங்கே நிற்கிறேன். எங்கே நீ நிற்க விரும்புகிறாய், எங்கே நீ இருக்க விரும்புகிறாய் என்பதனை முடிவு செய். ஒன்னும் இல்ல, அங்கிருந்து இங்க வர்றதுக்கு ஒரு பத்து அடி இருபது அடி இருக்கும், அவ்வளவுதான். இருபது வருஷம் வேலை செஞ்சாதான் இங்க வந்து நிக்க முடியும். இருபது அடி அப்படிலாம் தாண்டிட முடியாது, தாண்டிட முடியாது. அதற்கென்று வேலை இருக்கிறது, அதற்கு என்று ஒரு ஒரு நிலை இருக்கிறது, அதற்காக உழை. இதுதான் வயது. இந்த வயதில் உழைக்காமல் வேறு எந்த வயதில் நீ உழைக்கப் போகிறாய்? பதினேழு வயது முதல் இருபத்தி ஐந்து வயது வரை எதை செய்வாயோ அதைத்தான் வாழ்க்கை முழுவதும் செய்வாய்.